எங்கள் ஆத்தா மகம் மாறி
எங்கள் ஆத்தா மகம் மாறி
அம்மா சத்திரம் ஊர் ஊரை கோத்திரம் செய்கூரை காத்தி என்னையாரி அம்மம்மா காத்தி என்னையா
அம்மா
அரிராரோ. எங்கள் ஆவி போக பாவி கூவி அழைக்கிற மாலை எங்க கலையோ
உன்னால எங்க கிளையோ,
உன்னால எங்க கலையோ.
உன்னால எங்க கிளையோ.
என் மாயத்திரனுக்கு செய்ய நையாயிரம் கண்ணால பக்கலையோ அம்மம்மா கண்ணால பக்கலையோ.
நீங்கள் யாராகிலும் இந்த அம்மன் தரிசனம் நீங்கள் கண்டீரோ?
நீங்கள் கண்டீரோ.
அவள் ஆயிரம் கண்ணாலம் தாயார் என்று அறிந்து கொண்டீரோ? நீங்கள் கொண்டீ
பார்த்திட்ட இரழு ஜென்மங்கள் செய்திட்ட பாவம் பறந்தோடும்
அம்மா பாவம் பறந்தோடும்,
உங்கள் பாவம் பறந்தோடும்.
உங்கள் பாவம் பறந்தோடும்.
அங்கு பத்து பதினாறு செல்வம் வந்து அம்மா வாழ்வு நாள கூடும் உங்களுக்கு வாழ்வு நாள கூடும்.
அவள் பழகிய பிரபஞ்சம் வேண்டாம். அவள் பித்தாரே
அவள்
அறுபத்து நாலு நிமிடம் வந்து விட்டாரே அம்மன்
கூடிடுவார் மக்கள் ஆடி மக வெள்ளி வீதியில் தேரோடும்
உனக்கு வீதியில் தேரோடும்,
அம்மா வீதியில் தேரோடும்.
அம்மா வீதியில் தேரோடும்.
அங்கு பொங்கல் இட்டு எங்க குலதெய்வம் அங்க கோவிந்தங்கள் போடும் அம்மம்மா கோவிந்தங்கள் போடும்.
காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி அம்மன் அவள் உடல் மாறி
அம்மா உள் மாறி
களி கலந்தை திருவேங்கடமந்தாய் கருமாரி எங்கள் மாதம்மா.
பொங்குங்கடல் மீது தங்கி விளையாடு ரங்கநாதன் சோதரி
அம்மா ரங்கநாதன் சோதரி,
அவன் ரங்கநாதன் சோதரி.
அம்மா ரங்கநாதன் சோதரி.
எங்கள் மைந்த தங்கள் சேகர் பாடிட வந்தாரே வந்து என்னையாரி அம்மம்மா வந்து என்னையா. யாரு அரசாங்கத்துல சாவி?
வாடியம் நீ பட்டாம்பூச்செடி, நீ பட்டாம்பூச்செடி,
ஐயோ ஆறடா போயா
புடவையில
புடவையில சொன்னடா.
நான் கொட்டாம்பூச்செடி, நான் கொட்டாம்பூச்செடி,
ஆடாடாடா.
பல பலன்னு முன்னுக்கிற பவள கண்ணாடி எவ்வளவு
ஏய் மேலக்கெல்லாம் கை வைக்கிற வச்சு கூடாது. அம்மா
பக்குவமா வந்து நின்னு மாமா முன்னாடி அழகு அழகு உன்னை மனைவியாக்கவா இப்ப மாசமாக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
பல்லு பார்த்து சந்து பல்லு. ஆ மாசமாகணும். அது என்னடா பாட்டு பாட்டு பாட்டு
ஐயோ அப்பா, இப்ப இஷ்டப்பட்டா நீ
போறம்போக்கு. ஆற பார்த்து என்ன மாதிரி பாட்டு பாடுறா? என்னடா வரவுள்கிட்ட வச்சுக்க, எண்ணிட்டுலாம் அந்த மாதிரி வச்சுக்காத.
வாங்கம்மா. வணக்கம்.
ஏன்னா எனக்கு என்ன லைசன்ஸ் இருக்குதா தம்பி?
ஓ
ஆமா, அம்மா கிட்ட பார்த்து பதமா வச்சுக்க. அம்மா அதிகம் வச்சுக்கினா வச்சுக்க அப்படியே கழுட்டுதான்.
தாலி போட்டிருந்தா பேசக்கூடாதா?
ஏன் சொல்லக்கூடாதுடா?
சரி போ.
ஒரு பெண்ணா பிறந்து விட்டா பூமியில அவ
அப்புறம் ஏன் நாலு தேவையில எங்க ஊர்ல பேசுறாளுவ?
எப்படியாலும் தான் உங்ககிட்ட வந்து பேசுவாளுங்களா? பத்துன்னு எவ்வளவுமே பேச மாட்டாளுங்களா? இதுக்குடா பல கிடைக்கிற
அப்புறம் எதை எதை?
கம்யூனிட்டி. சரி அப்பா வாங்க, வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
நல்லா இருக்கிறீங்களா?
என்னமோ பரவாயில்ல.
ஏன் என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா சொல்ற? ஐயோ ஏன்டா ஏன் அழுகுற? ஏன்னா என்ன அழுகுற? என்ன
ஏண்டா முருகா,
ஏ- ஏன்டா ஏன்டா முருகா?
என்ன பண்ணுவோம், எனக்கு அப்படி எழுதிட்டான் ஆண்டவன்.
என்ன என்னடா எ- எப்படி எழுதுனா?
என்ன எழுதிட்டா? என்ன சமாச்சாரம்?
எப்படி எழுதுனா என்ன?
ஏடா தண்ணி அதிகமா ஊத்துது
எங்க
கண்ணுல.
கண்ணுலடா.
என் பொண்டாட்டிக்கு இப்ப நாலு மாசம் மாசமா இருக்கிறான்.
ஆ, அதுக்கு என்ன?
பொண்டாட்டி மாசமா இருந்தா உனக்கேடா.
அதுக்கு என்னடா?
அது பிரச்சனை இல்லடா.
ஆ
ஆ,
என் மாமியாளுக்கு வர பதினஞ்சாம் தேதி வளகாப்பு.
மாமியார் உனக்கு வந்து நீ என்னடா இவரா?
மாமியாருக்கு வளர்க்கப்பா மணி
அவன் இப்ப ஆறாவது புள்ள.
சரி, உங்க மாமியா உனக்கு என்னடா வேணா?
தாய்
என் அக்கா தான்.
அக்கா மாமியா மாமியா போய் சொல்ற தேவைடா.
கம்யூனிட்டி ஓடி போடா கம்யூனிட்டி.
மாமியாளுக்கு வளகாப்புனா உன் பொண்டாட்டில எப்ப பிறந்தா?
அவ்வளோ இல்லப்பா, ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் கேப்பில் பிறந்து சொல்லுவான்.
ஓ அப்ப வளகாப்பே வைக்கிற உன் மாமியாளுக்கு இது வரையுமே.
இல்ல இல்ல, இப்ப நான் போய் ஆமா இப்பதான் நான் போய்
நீ போய் இப்பதான் மருமகனா போய் நீ தான் வளகாப்பு வைக்கிற. ஓடு, உன் கறி எடுத்து வந்து ஊர்ல பேசுற பாடுறா, எடுத்து தொடப்பு கடையில அடிச்சு போறா ஊர்க்காரி போறா.
அதெல்லாம் ஏற்கனவே விளக்கு மாதிரி தொடப்பழம் பிஞ்சு போய் கிடக்கு.
சரி அப்பா போனா போகட்டும்.
ஆ ஆ
பேதமை என்பதெல்லாம் பெண்களின் வசனம் என்று ஓதிய பெரிய வார்த்தையை உண்மையா கேட்டிருந்தும் தீது செய்ததை என் சிந்தையில் நினைய வேண்டாம்.
ஆமா. ஆ ஆ
பாதக துரின் வசை கண்டித்து சுவாமி இல்லையா?
ஆமா. ஆ
இதுக்கு என்ன அர்த்தம்?
பூண்டு மிளகு சீரகம் சோம்பு போட்ட மிளகு.
ஆமாண்டா, பூண்டு மாடு
ஆ
பூண்டு மிளகு சீரகம்னா இந்த இது வருதா? எப்பா ஒரு பெண் புத்தியா பெண் புத்தி சொல்லுவாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மாறக்கூடியது ஒரு பெண்ணோட புத்தி இல்லையா?
ஆமா. ம் ஆ
இன்னைக்கு நீ வந்து நீ பேசுறனா உன்னை பார்த்து அண்ணன்ற முறையா நான் பேசணும்.
ஆ இல்ல கண்ணடிச்சு
என்னடா கண்ணடிக்கிற? பல்லு பல பலன்னு கொட்டி கொள்றா தம்பியா.
கண்ணுல தூசி விழுந்துமா, அதனால அவன் சிமிலிக்கிறான்.
அவனுக்கு அவனுக்கு சிமிட்டு சிமிட்டு கண்ணுமா,
அவன் கண்ணு
அது எனக்கு ஒரு
சிமிட்டு கண்ணு.
வேற சிமிட்டு கண்ணு,
சிமிட்டு கண்ணா?
அது எனக்கு ஒரு எனக்கு ஒரு வியாதி.
ஆமா,
அது
அது ஒரு
அது என்னடி சிமிட்டு
பொம்பளை
வியாதி அவனுக்கு.
கண்ணா?
பார்த்தா பொம்பளை பார்த்தா அப்படி பிடிச்சி பிடிச்சி வரும்.
ஓ, பொம்பளை பார்த்தா தானே. நான் பொம்பளை கிடையாதுடா.
இல்லையா?
ஆஹா, என்னை பார்த்தா உனக்கு எப்படிதான் தெரியுது?
ஆ
என்னடா வாயில பல்லு என்னடா?
இல்ல யோசிக்கிறேம்மா, எப்படி நீ பொம்பளையா ஆம்பளையான்னு யோசிக்கிற, வேற ஒண்ணும் இல்ல.
ஏன் என்ன
நீ லவ் லவ்க்குன்னு தூக்குறியா?
பொம்னாட்டினா எப்படி தெரியுமா?
எப்படி
பெண்ணா பிறந்த பூமியில பேர் எடுக்கணும்.
எடுக்கணும்
பெண்ணா பிறந்த பூமியில பேர் எடுக்கணும்.
எடுக்கணும்
அனுகுணங்களை தெரிஞ்சு மனம் பொறுக்கணும் இருக்கணும். பெண்ணா பிறந்த பூமியில பேர் எடுக்கணும்.
எடுக்கணும்.
தம்பி, பெண்ணா பிறந்துட்டா போதாது.
ஆ ஆ
பெண்ணா பிறந்து வயதுக்கு வரும் தருவாயில இருந்து செத்தான்.
ஆ
நம்ம சின்ன வயசுல எப்படி வேணா விளையாடிட்டு இருந்து வந்து தக்க பருவம் வந்துருப்பாரு.
ஆ
ஒரு பெண்ணுக்கு எத்தனை பருவம்டா?
எனக்கு தெரியாதம்மா.
ஏழு பருவம் இல்லையா?
ஆ ஆ ஏய் ஆ
அறுவை தெருவை மங்கை மடந்தை என்று சொல்லக்கூடிய நான்காம் ப பருவத்துக்கு வரக்கூடிய மடந்தை பருவம்.
ஆ ஆ போகக்கூடாது.
இந்த மடந்தை பருவம் வந்து விட்டா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது ஒரு பொண்ணு இல்லையா?
ஆ ஆ
அப்படி இருக்கிறக்குள்ள பெண்ணா பிறந்துட்டு அந்த பேர் எடுக்கணும் பாரு.
ஆ ஆ ஆ
ஒரு பெண்ணு நடக்க உள்ள தெரியுமா? ஒரு பொம்பளை நடந்து போறா ரோட்லனா அவ எப்பேற்பட்ட பொம்பளை நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு பெண்ணு நடந்து போகணும்னா அண்டம் பூமி அதிராமல நடக்கணும்.
ஆ நடக்கணும்
அண்ட பூமி அதிராமல நடக்கணும்.
நடக்கணும்.
அனுகுணங்களை தெரிஞ்சு மனம் பொறுக்கணும் இருக்கணும். அந்த பூமி அதிராமல நட நடக்கணும்.
நான் போறதா நடக்கணும். ஒன்னா போல ஊருக்கு கத்துக்கணும். ஒன்னா போறதா
ஒன்னா
பெண்ணா பிறந்தா பூமியில பேர் எடுக்கும். எம்மா அழகா மூச்சு திக்கின்னு நான் சொல்றேன்.
நானும் தான் மூச்சு விடாத போறேன்.
இனி என்ன சொன்ன? ரெண்டாவது வார்த்தை, ரெண்டாவது வரி என்ன சொன்ன?
ஒன்னா போல ஊரை மேய கத்துக்கணும்.
ஆஹ், என்ன போல ஊற போனமேனா பொண்டாட்டி என் கூட அனுப்பிச்சு வச்சியா?
ஆ ஐயோ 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 என்னது?
இல்ல வாயில என் கூட அனுப்பிச்சு வச்சியா? போட்ட
ஏய்
ஏய்
அடட்டாப்பு அட என்னடா இது ஓட்டாவா?
என் பொண்டாட்டி எனக்கு வாங்கடாங்களே ஓத்தா உம்மால என் பொண்டாட்டி நீ தொழில் கத்துக்கணும்.
ஏய் என்ன? ஓ, நான் போய் அவள்கிட்ட தொழில் கத்துக்கணுமா?
பின்ன அவகிட்ட நீ என்ன பீட் பண்ண முடியுமா?
சரியப்பா, போன போகட்டும்.
ஆ ஆ வேணாம்.
வீண் வார்த்தைகள் இடம் இருக்கக்கூடாது. உங்ககிட்ட வந்தா அதிகப்படிதான் பேசுவேன்.
ஆ ஆ வராத.
ஏன்னா நேரம் கிடையாது இல்லையா?
ஆ இந்த பேர் மூணு பேர் அவங்க உட்காந்துக்கிறான் பாரு.
அதனால டே அப்படி இருந்தாலும் சபையை பார்த்தன ஐயா, எப்பேற்பட்ட சபை அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட மகாலட்சுமி சபைக்கு முன்பாக நான் தர்பார் வந்த பொழுது அம்மா நான் யாரு, யாருக்கு மனைவி, எந்த நாட்டை சேர்ந்தவள், நீ யாருக்கு தங்கை ஏதாவது தெரியுமா?
ஆ பார்த்தம்மா அருமையான சபை. ஆ ம் ஆமா வந்தீங்களே. யாரம்மா? பேரம்மா. ஆமா. ஆ சொல்லுங்க.
வா சொல்றேன். நான் குருதி நாயகனானே.
அரிமாதானக்கு தங்கை சுருதினா அருமாதானக்கு தங்கை சுபத்திரை மாது வந்தார் அறிவொய்யால் சுபத்திரை மாது வந்தார் வாரார். வந்த சுபத்திரைய வர்ண கிளிய போல, வர்ண கிளிய போல நல்ல நாடிய மன்னரு தேடி அழைச்சினார். நாடிய மன்னரு தேடி அழைச்சினார். என்னடா கோலம் இது?
ஆ
என்ன கோலம் இது? இப்பதான்
என்ன கோலம்?
அவன் தாலி ஆக்கி வெட்டுற செம்பியாடுமா.
நல்ல மாட்டியா வந்த இந்த மாதிரி. ம் ரை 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 சுபத்திரை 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 சுபத்திரை. நான் ஆடு சனிக்கு சேர்ந்து போட்டாட்டிட்டு போய் அந்த என்ன என்ன பார்த்து என்ன போட்டோம். ஆம்பளை ஆட்டம் வந்து என்கிட்ட பேசக்கூடாது.
சரி விடு.
என்னை பொறுத்தவரைக்கும் நீங்க எல்லாம் போட்டதான். என்ன ஆமா தம்பி, அந்த சுபத்திரை என்ற விளக்கமே தவிர
பூரா போட்டே ஆயிடுங்கடா.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடுங்கிற பேரை மாத்தி பொட்ட நாடுன்னு மாத்திக்கலாம்.
தம்பி நான் யாருக்கு தங்கை என்ன தெரியுமா?
ஆ ஆ
யாருக்கு தங்க தெரியுமா? நான் எத்தனை பேருக்கு தங்கச்சி தெரியுமா? மொத்தம் மூணு பேருக்கு நான் தங்கச்சிரப்பா.
இதுல முன்ன யாரு வைப்பா?
என்னடா இப்ப?
அட இப்போ ஒரு சீரு சடங்கு வைக்கணும், ஒரு கல்யாணம் காது குத்து, தாய் மாமங்கிற சீர் முன்ன யாரு கொண்டு வந்து விடு வைப்பா?
ஆமா, தாய் மாமன்லாம் கிடையாது.
ஆ
மூணு மூணு பேத்துக்கு நான் தங்கச்சின்னு சொன்ன பாத்தியா?
ஆ ஆ ஆ
யாரா தெரியுமா? வடமதுரை ஆண்டு வரக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கு பலராம சக்கரவர்த்தி மூத்த அண்ணன்.
ஆ ம் ஆ ஆ ஆ ரெண்டாவது அண்ணன்.
இரண்டாவது வைகுந்தமே பொற்படமாக அமர்ந்துள்ளைய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி அண்ணவருக்கு இரண்டாவது. ரெண்டாவது அண்ணன்.
சரி.
மூணாவது அண்ணன் ஆட்டுலயும் மாட்டுலயும் கஷ்டப்படுற சாத்தகி அண்ணன் மூணாவது அண்ணன்டாப்பா.
ஆ ஆ ஆ சாத்தனூரா?
ஆமா, சாத்தகி மூணாவது.
ஆ ஆ ஆ சரிம்மா.
அப்படி இருந்தாலும் மூணு பேருக்கு தங்கச்சி பாரு. ஒன்னே ஒண்ணு கன்னியா கண்ணு கருப்புல கொத்தாட்டம்.
ஆ ஆ நீ எந்த கடையிலம்மா அரிசி வாங்கி சாப்பிட்ற?
ஆமாண்ண தம்பி, தங்கச்சின்னு சொன்னேன் தவிர ஏண்டா
இல்லை கேட்குறேன்.
நாங்க அரிசி வாங்கி கடைக்கு போய் தான் அரிசி வாங்கி சாப்பிடணும் அவசியமே கிடையாது.
ஆ
எங்க அண்ணன் எல்லாம் பணக்காரங்க தான்.
ஆ ஆ
சொன்னா போதும், பத்து மூட்டை நூறு மூட்டை ஒரு லாரி நிறைய பெரிய நாய்க்கு லாரில இருந்து எடுத்து வந்து இறக்கி விட்டுருவாங்க.
ஆமா ஆமா, தேங்காய் ஏத்தின்னு போய் எங்க இறக்குவார்.
ஆமாண்டா.
ஆ அதானா இல்லை தானா வைக்குதா இல்லை காத்தடிச்சு வைங்குதா?
ஆமா, என்னதுக்குடா ஓடு.
தம்பி வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு பையனை பாக்குறது, வீட்டுக்காரரை பாக்குறது, இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல இருக்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாவம் பாவம்.
உடம்பு ஏறுது. வெளியே போய் நம்ம களை பறிச்சது கிடையாது, நாத்து நடுறது கிடையாது, கரும்பு நட்டுறது கிடையாது.
ம்
எந்த சக்காத்தி ஆட்டம் நான் போய் காட்டுக்காரில போய் ஒரு நாளைக்கு வேலை செய்ய மாட்டேன் பையனா.
நீ என்ன கூலிக்காரி? நீ மொத்தமா கான்ட்ராக்டுக்காரி.
நான் கூலிக்காரி கிடையாது, கான்ட்ராக்டுக்காரி, கூலிக்காரி.
நீ கான்ட்ராக்டுக்காரி.
நான் கூலி. ஏன்னா எனக்கு என்னடா, எனக்கு என்ன
அது கையை வச்சு சத்தம் கேட்கல.
தம்பி, மூணு பேருமே பணக்காரங்க அண்ணனுங்க.
ஆ
எல்லாம் பார்த்து எனக்கு நிலம் எழுதி வச்சானுவ.
ஆ
இன்னைக்கு நிலத்துல நான் எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு எப்பா ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் மூட்டை அரிசி வரும் கிடையாது, அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறேன்டா அப்படின்னாலும் அவங்களுக்கு தங்கச்சியை தவிர எம்மா நீ அவங்களுக்கு தங்கை, நீ யாருக்கு மங்கை, எனக்கு திருமணம் ஆகி விட்டது தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க. ஆ
இந்த தளத்தில் புகழ் படைத்த இந்த தளத்தில் புகழ் படைத்த அந்த நல்ல மழைக்குள்ள நாகிய பற்குணமாரி, நல்ல மயிர்குல நாகிய பற்குணமாரி, மயிர்குல நாகிய பற்குணமாரி, அகிலமெங்கிலும் போற்றிடும் சுந்தரி. தம்பி, தளத்தில் புகழ் படைத்த தேர் விஜயன், அதாவது ஐவர் ராஜாக்கள் நடிப்பிருந்தோன், ஆனால் அழகு மன்னன் அப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு லட்சணம் பதினோரு நாமதேயம் அர்ஜுனன், தனஜயன், விஜயன், சுவேதவாகனன், கிருஷ்ணன், பேடி அப்படி என்று சொல்லக்கூடிய பதினோரு நாமதேயத்தை வைத்த அர்ஜுன மகாராஜா.
ஆ ஆ ம் ஆமா ஆ ஆ ம் ஆ ஆ ஆ விஜயன் ஆ கிருஷ்ணன் ஆ ஆ படைத்த அடுத்த ஒரு பொண்டாட்டி.
ஆமா, சொந்த மாமன், அத்தை அத்தை புள்ள முறைக்குடா.
ம் பரவாயில்ல. எப்படி மாசம் ஒரு இருபது முப்பதாயிரம் வருமானம் வருமே.
தம்பி, எங்க வீட்டுக்கு நான் ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்ல, மொத்தம் நாங்க எட்டு பேர் பட்டச்சுறீங்க.
ஆ ஆ உங்க வீட்டுக்காரனுக்கே நாங்க தான் இடம் விட்டுருக்குறோம்.
என்ன?
எங்க இடத்துல கடை வச்சுக்கிறோம்.
ஓஹோ, ஏண்டா எங்க வீட்டுக்காரர் மொத்தம் எத்தனை பொண்டாட்டின்னு உனக்கு கணக்கு தெரியுமா?
ஆ தெரியலையா?
அறுபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு மனைவி மாதிரி எங்க வீட்டுக்காரருக்கு.
ஆ
ஆமாண்டா, அதுல நாங்க எட்டு பேர் பட்டத்துறீங்க.
ஆ
அதுல நான் எத்தனாம் தாரம் தெரியுமா?
ஆ
மூணாம் தாரம்.
அது எட்டாம் தாரம் இருந்துச்சு, இது மூணாம் தாரம். அல்ல ஒரே குடும்பம் மாட்டேங்குது, பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஆ
எங்க போனாலும் செத்தான். எங்க அண்ணன்ட்ட ஒண்ணு ஒண்ணு வேணும்னா, அண்ணா எனக்கு திடீர்னு எங்கன்னா எங்க பாண்டவர் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கேன், இந்த டில்லியா ஹஸ்தினாபுரத்தை வந்து எப்படியாவது தன் பேர்ல பாதி பங்கு வாங்கணும்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
அதனால காடு மேடுன்னு அலைஞ்சு போறாங்க.
ஆ
எனக்குன்னு ஒரு ஆம்பளை ஆசை வந்து போச்சுன்னா எப்படி எங்க ஆம்பளை இல்லாம நான் ஒண்ணு சேர்றதுன்னு கேட்டேன்.
ஆ ஏம்மா உங்க சென்ட்டு எவ்வளோம்மா விற்கிது வேலை?
ஏண்டா
உங்க வீட்டு பக்கத்தில் இடம் எம்பிட்டு விற்கிது?
எதுக்கு
இல்லை கேட்குறேன்.
இப்போ ஒரு ஒன்றரை லட்சம்
அட ஓ
ஏன் அது எதுக்குடா கேக்குறா?
அட உங்க வீட்டுக்காரனுக்கு ஓ ஏங்க கேங்க.
அந்த நச்சிருக்கேன்.
ஆ ஓ, அந்த ஏரியில தண்ணி அடிக்குதா?
தண்ணி தண்ணி நின்னா தானே சின்ன வந்து
புறம்போக்கு.
தம்பி
படுக்கும்.
ஆ
நிறுத்துக்கடி. ஐயோ ஐயோ, ஐய் எப்பா எங்க வீட்டுக்காரர் என் கூடயே இருக்குன்னு சொல்லி எங்க அண்ணன்ட்ட ஒரு ஒரு மார்க்கத்தை கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப என்ன பண்ணாரு, ஆயிரம் பூதங்கள் தாங்கிய கணையாழி என் கையில கொடுத்தாரு. பாரு அந்த கணையாழி மோதிரம், கணையாழினா மோதிரம்.
அப்படின்னா இந்த இந்த ஆமை இந்த ஆமை போட்ட மோதிரமா?
ஆமா, இந்த மோதிரத்தை ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுன்னா எங்க வீட்டுக்காரர் எங்க இருந்தாலும் கொப்புடுதுன்னு பெட்ரூம்
ஆ ஆ ஆ நானும் அப்படித்தான் மோதிரம் ஒண்ணு காம்பவுண்ட்ல போட்டிருந்தேன். ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுன்னா என் பொண்டாட்டி அடவுக்கு வேணும் குடுறான்னு வாங்கிட்டு போட்டான்.
போட்டுக்குச்சு. தம்பி அப்படி இருந்தாலும் அப்படி என்னதான் இருந்தாலும் சரிதான், எங்க வீட்டுக்காரர் எப்ப வந்தாலும் வரட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா இன்று ஏதோ தெரியவில்லை, என்னென்ன வட வடமதுரை தண்ணி வந்துக்கிற, என்னடா
ஏமா முக்கியமான ஒரு நிறுவனம்
என்னடா இது மண்டை மண்டை
தலை போற காரியம், அதனாலதான்.
தலப்புற காரியமா என்னடா இது ஓடு நாத்தா
பின்ன என்ன இந்த மாதிரி படியா
இல்ல இல்லம்மா, ஏய் தலை போற விஷயம்ன்றதால தான் தலையில வச்சு எடுத்துன்னு வந்திருக்கான்
நோய்க்கிற இல்லையாடா?
பின்ன
அவன்.
ஓ என்னடா இது, என்னடா இது பையா, இது
நிறுவமா படிமா. உங்க அக்கா பாஞ்சாலி இருக்குது.
உபலாயத்திலிருந்து வந்திருக்குதா?
ஆ ஆ ஆமா, அதேதான்.
மகாராஜா ராஜஸ்ரீ மகாகானம் தங்கிய
ஏய், மச்சின்ச்சி பேர்லாம் போட்டுக்குதே, ராஜஸ்ரீ.
மச்சிஞ்சு பேரு என்னடா மச்சிஞ்சு பேரு?
ஆ மகா மகா ராஜஸ்ரீன்னு போ.
ராஜஸ்ரீ ராஜஸ்ரீன்னு வருது.
ஆ ராஜஸ்ரீன்னு வருதா இல்லையா? ஆ அப்புறம் மச்சின்ச்சி தான்.
மகா மகாகணம் தங்கிய ஐயோ பார்க்காதடா.
ஒருவேளை எனக்கு எதிர்பாலோ?
அக்காவாகிய பாஞ்சாலி எழுதுவது என்னவென்றால்,
ஆ பால் கறக்க முடியலையாம்மா. சரி, நீ இது படி.
பனிரெண்டு வருடமாக ஓரவத்தைகள் ஒன்று கசவாக்கிற போட
ஊற அதான் ஊற
பனிரெண்டு வருடமாக ஓரவத்தைகள் ஒன்று கூடவில்லை என்று.
பதினோரு வருஷமா ஊற.
என்னடா ஏ ஐயோ வரலட்டு வச்சுக்காண்டா.
ஆ சரி சரி,
பனிரெண்டு வருடமாக ஓரவத்தைகள் ஒன்று கூடவில்லை.
ஒத்தாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்ல ஓர ஓர ஓரன்னு இருக்கு.
ஏ உன் வாயில வந்து நிறுத்திக்கு பாக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
ஓரவத்தைகள் ஒன்று கூடவில்லை. இப்ப உபலாயத்துல தங்கி இருக்கிறோம் பன்னிரெண்டு வருடம் முடித்து இல்லையா?
ஆ ஆமா ஆ ஆமா நிலை ஆ
இந்த நேரத்துல மன்னவர் பழிக்க மாங்கல்யம் நிலைக்க கங்கா கௌரி நோன்பு செய்ய வேண்டும் என்று அக்கா நேரும் ஏறி இருக்குது.
ஆ ஆ
அதனால உடனடியாக அனைத்து தங்களும் உபலாயம் வர முடியும் உத்தரவு. நான் ஒருத்தி மட்டும் போனா தப்பு இல்ல.
சரி சரி. ஆ ஆ ஆ என் பேரு காலு.
இது நான் ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிறாள். அவளை கூப்பிடு, எல்லாம் ஒன்னா போறோம். நாய் நாய்.
ஆ ரைட்டு. சுபத்திரை அழைக்கனாக கண்டிதற்பா.